ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பரங்கிக்காய் அல்வா எப்படி ஈஸியாக செய்கிறது என்னது தான். பரங்கிக்காவை கட் பண்ணி நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கணும் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி. முதல்ல வந்து அடுப்பு பற்ற வச்சு முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் வந்து நம்ம நெய்யில் வறுத்துக்கணும். அதே நெய்யிலே வந்து இந்த பாதாமை வந்து பேஸ்ட் மாதிரி இருக்கிறத வந்து நம்ம இந்தமாரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு மெல்ட்டிங் கண்டென்ட் வரும்போது நம்ம நெக்ஸ்ட்டு வந்து சுகர் ஆட் பண்ணிக்கணும். நம்ம இப்போ ஒரு கப்பு பரங்கிக்காவுடைய பேஸ்ட் எடுக்கிறோன்னா அதில் முக்கால் கப்பு சுகர் எடுத்துக்கலாம். அவங்கவுங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம சேர்த்துக்கலாம், கூடவோ குறைத்தவோ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மெல்ட்டிங் கண்டென்ட் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கடைசியாக கிளறி இறக்க வேண்டியது தான். ஈஸியான பரங்கிக்காய் அல்வா.